லார்ட். இந்த செப்டம்பர் மாதத்தில் 12ஆம் தேதியாகிய இந்த வெள்ளிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம், the book of Judges chapter 6 verse 14. அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கிதியோனை பார்த்து அன்னைக்கு ஆண்டவர் பேசின ஒரு வார்த்தையை இன்னைக்கு தேவன் நமக்காக அவர் சொல்லுகிறதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? கிதியோன் மீதியானியருக்கு பயந்து கொண்டிருந்தான் என்று நம்ம பார்க்கிறோம். மீதியானியர்கள் என்ன செய்வார்கள் என்பது அவனுக்கு தெரியும். அவர்கள் வந்து எல்லாவற்றையும் அழித்து போட்டு விடுவார்கள். அவங்க கஷ்டப்பட்டு அறுவடைக்காக வைத்திருந்த எல்லாவற்றையும் அவர்கள் வந்து பறித்து கொண்டு போய்விடுவார்கள் என்பதை கிதியோன் அறிந்து அதை பார்த்தபடியினால் அவன் என்ன செய்கிறான்? ஒளிந்து கொண்டு அவங்களுக்கு பயந்து ஒளிந்து அவன் இருக்கிறான். ஆனா கர்த்தர் பாருங்க, அந்த பயந்து கொண்டு ஒளிந்து கொண்டு இருக்கிற அந்த கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொல்றாரு, கிதியோனே, நீ உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட நீ போ, இந்த மீதியானியருடைய கைக்கு நீதான் இஸ்ரவேலை ரட்சிக்க போகிறாய், நீதான் அவர்களுடைய கைக்கு நீங்களாக்கி இஸ்ரவேலை ரட்சிக்கும்படி நான் அனுப்புகிறேன், உன்னை நான் அனுப்புகிறேன், உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட நீ போன்னு சொல்றார் கர்த்தர். இன்னைக்கு இதே வார்த்தையை தேவன் நமக்கு கொடுக்கிறார். இன்னைக்கு யார் நமக்கு மீதியானியர்களா இருக்கிறார்கள்? யாருக்கு நாம் பயந்து கொண்டிருக்கிறோம்? யாரை குறித்து நமக்கு ஒரு பயம் காணப்படுகிறது? எந்த எதிராளி நம்மளை அச்சுறுத்தி பயமுறுத்தி கொண்டிருக்கிறான்? பிரியமானவர்களே, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அந்த எதிரிய நீதான், உன் மூலமாகத்தான் நான் அவனை அழிக்க போகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க இதை விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவரை பார்த்து சில நேரத்துல நம்ம கேட்கிறோம்ல, ஆண்டவரே நானா, ஆண்டவரே நானா, என்னையவா தெரிந்து கொள்றீங்க? எனக்கு அப்படி என்ன இருக்கு ஆண்டவரே? எனக்கிட்ட எனக்கு பேச்சு திறமை இல்லையே, எனக்கு மற்றவங்கள மாதிரி ரொம்ப பெரிய ஞானம் எதுவுமே இல்லையே ஆண்டவரே அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஞாபகம் இருக்கா? மோசைய கர்த்தர் ஆண்டவர் அழைக்கும் போது மோசையும் அதே தான் சொன்னார் இல்லை, ஆண்டவரே நான் பேச்சு திறமையே அற்றவன், எனக்கு பேசக்கூட தெரியாது ஆண்டவரே, ஸ்டாமரிங் டங், எனக்கு வந்து ஒழுங்கா ஒரு சென்டென்ஸை கூட ஒழுங்கா பேச முடியாது, நான் எப்படி பார்வோனுக்கு முன்னால போய் நான் நிற்கிறது?
அப்படின்னு சொல்லி மோசே சொன்னதை நம்ம அறிந்திருக்கிறோம். எத்தனையோ தேவனுடைய ஜனங்களை கர்த்தர் அழைக்கும் பொழுது அவர்கள் எல்லாரும் அப்படிதான் சொன்னாங்க இல்லையா? ஈவன் சவுல் ராஜாவே எடுத்துக்கோங்களேன், நான் வந்து லீஸ்ட் ஆஃப் my tribe, என்னோட பென்யமீன் கோத்திரத்திலேயே என்னுடைய அப்பாவுடைய குடும்பம் வந்து ரொம்ப சின்ன குடும்பம், இதையா தெரிந்து கொண்டார் கர்த்தர் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நம்ம என்ன நினைக்கிறோம்னா, ரொம்ப நல்லா ரொம்ப ஃபர்ஸ்ட் கிரேட் ஏ கிரேட் வாங்குறவங்க, நல்லா படிப்பாளிகள், நல்ல அறிவாளிகள், நல்ல திறமைசாலிகள், அவங்கள தான் ஆண்டவர் தெரிந்து கொள்வாங்க அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். நல்லா போல்டா சிலர் இருப்பாங்க, நல்லா தைரியமா இருப்பாங்க, அவங்கள தான் ஆண்டவர் தெரிந்து கொள்வாங்க, அவங்க தான் நல்லா எல்லாத்துக்கும் யூஸ் ஆவாங்க, நாமெல்லாம் என்ன அப்படின்னு நினைக்கிறோம். இல்லை பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்ளுகிறார். அற்பமா இருக்கிற நம்மை, பயந்து கொண்டு இருக்கிற நம்மை கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிறார். அன்னைக்கு கிதியோனை பார்த்து ஆண்டவர் சொன்னார் இல்லையா? ஆண்டவர் சொல்றாரு, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோட நீ போ. நமக்கு வந்து நம்ம நிறைய நேரம் சொல்றோம், ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் தான் பலனே இருக்குது, ஆண்டவரே எனக்கு கொஞ்சம் தான் அறிவே இருக்கு ஆண்டவரே. ஆண்டவர் சொல்ற, உனக்கு இருக்கிற அந்த கொஞ்சத்தோட நீ போ. ஏன் தெரியுமா? உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா? ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை அனுப்புகிறார். ஆண்டவர் என்னை அனுப்புகிறார். கர்த்தர் ஒரு ஊழியத்திற்காக என்னை அனுப்புகிறார். கர்த்தர் ஒரு தரிசனத்தை கொடுத்து என்னை நடத்துகிறாரே, ஆனால் அந்த தரிசனத்தை நிறைவேற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை எனக்கு பெருசா ஒண்ணுமே இல்லாம இருக்கலாம், ஆனா என்னோடு கூட இருக்கிறவர் அவர் சர்வ வல்லமையுள்ள தேவன். ஹல்லேலூயா. நீங்கள் எந்த மீதியானருக்கு பயந்து கொண்டு இருக்கிறீர்களோ, எந்த சத்ருவுக்கு நம்ம பயப்படுகிறோமோ அவர்களை அழிக்கும்படி கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டு இருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளுக்கு விரோதமா எழும்புகிற சத்ருவை அழிக்கும்படி, நம்முடைய குடும்பத்தின் சமாதானத்துக்காக நாம் அதற்கு விரோதமா எழும்புகிற சத்ருடைய கிரியைகளை அழிக்கும்படி தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஜெபத்துல உறுதியா இருக்க தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். ஆண்டவர் நம்மளை என்ன செய்ய சொல்றாங்களோ, என்ன நற்கிரியைகளை செய்ய கர்த்தர் நம்மை அனுப்புகிறாரோ, அதற்கு நம்ம கீழ்ப்படிந்து செய்யும் போது, ஆண்டவரே நான் இருக்கிறேன்ப்பா, என்னை யூஸ் பண்ணுங்க, எனக்கு பெருசா டேலண்ட்ஸ் எல்லாம் இல்லை ஆண்டவரே, ஆனா அப்பா நான் வில்லிங்கா இருக்கிறேன், நான் அவைலபிளா இருக்கிறேன் ஆண்டவரே, யூஸ் மீ லார்ட், என்னை நீங்க உபயோகப்படுத்துங்கப்பா, இந்த அழிந்து போகிற உலகத்துக்கு என்னை நீங்க உபயோகப்படுத்துங்க, நான் ஜெபிக்க, நான் ஆண்டவரே நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன், கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய நான் என்னை ஒப்பு கொடுக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோமா? ஆண்டவர் நம்மளை பிரியமா இருக்கிறார். நம்மளுக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற ஃபைனான்சஸ், ஆண்டவர் என்கிட்ட நீங்க எவ்வளோ தாளந்து கொடுத்துருக்கிறீங்க, இது மூலமா நீங்க மகிமைப்படணும் ஆண்டவரே. எனக்கு பணம் கொடுத்துருக்கிறீங்க, எனக்கு டைம் கொடுத்துருக்குறீங்கப்பா, எவ்வளவோ நேரம் என் கையில இன்னைக்கு இருக்குது ஆண்டவரே. ஒரு காலத்துல அநேக காரியங்களுக்காக ஓடி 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 ஆண்டவரே டைமே இல்லாம இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு எனக்கு கையில நல்லா டைம் இருக்கு ஆண்டவரே, நிறைய நேரம் இருக்கு, இந்த நேரத்தை நான் உங்களுக்கு கொடுக்கணும்ப்பா அப்படின்னு நீங்க சொல்லுவீங்கன்னா, கர்த்தர் கிதியோனை போல உங்களை பயன்படுத்த ஆண்டவர் ஆவலா இருக்கிறாரு. இன்னைக்கு அறுவடையோ மிகுதி, ஆட்களோ இல்லைன்னு சொன்ன தேவன் இன்னைக்கு ஆட்களுக்காய் தேடுகிறார். கிதியோன்களாய் நம்மை பார்க்கிறார். ஆண்டவர் சொல்றாரு, நீ பராக்கிரமசாலின்னு சொல்றார். கிதியோன் தன்னை பராக்கிரமசாலியா பார்க்கல. ஆனா கர்த்தர் எப்படி பார்க்கிறாரு? கிதியோனை பராக்கிரமசாலியா பார்க்கிறாரு. இன்னைக்கு உங்களையும் என்னையும் தேவன் அப்படிதான் பார்க்கிறாங்க பிரியமானவர்களே. நம்ம நம்மளை குறித்து ரொம்ப தாழ்வா நினைக்கிறோம், ரொம்ப லோலியா நம்ம நினைச்சுக்கிறோம். ஆனா ஆண்டவருடைய கண்களில நீங்களும் நானும் விலையேற பெற்றவர்கள், விசேஷமானவர்கள். மீதியானை முறியடிக்கும்படி கர்த்தர் உங்களையும் என்னையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். இஸ்ரவேல் ஜனத்தை மீட்கெடுக்கும்படி, தேவனுடைய ஜனத்தை மீட்கும்படி கர்த்தர் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். அதற்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? நமக்கு இருக்கிற இந்த கொஞ்ச பலத்தோட நம்ம போகலாமா? நம்மை அனுப்புகிற தேவன் யார் என்பதை புரிந்து அறிந்தவர்களாய் கர்த்தருக்காக பெரிய காரியங்களை செய்ய ஆண்டவர் நமக்கு கிருபை செய்வாராக. நியாயாதிபதிகள் 6ஆம் அதிகாரம் 14வது வசனம். அப்பொழுது கர்த்தர் அவனை நோக்கி பார்த்து, உனக்கு இருக்கிற இந்த பலத்தோடே போ, நீ இஸ்ரவேலை மீதியானியரின் கைக்கு நீங்கலாக்கி ரட்சிப்பாய், உன்னை அனுப்புகிறவர் நான் அல்லவா என்றார். கர்த்தர் கொடுத்த வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி யாராவது ஒருத்தர் நம்ம ஜெபிக்கலாமா?